அதிமுக அது பாஜக அடிமை அரசு, சங்கி அரசு. நீ பெரியாருடைய நேரி வாரிசு இல்லை, குஞ்சு கோலு பிடிச்சின்னு வளர்ந்து வந்த பிள்ளைங்கள நீங்கள், நீ எப்படி இருந்திருக்கணும்?
ம். ம். இல்ல.
என்ன நீ படிக்க வச்ச? இது வா பேசுன்றமே, புரியுதுல்ல உங்களுக்கு?
ம். ம். ம்.
அதுதான் சொன்னேன், ஃபோர் டுவெண்ட்டி சீட்டிங்கு திருட்டுத்தனம் அவ்வளவும் சேர்ந்தது. சிரிக்காதீங்க, வேதனையாக சொல்கிறேன் தம்பி. நான் அவங்க periyar திடல் இல்லை, அது மடம், அது அது ஒரு சன்னிதானம்.
ம்.
அது ஈவே ராமசாமி மகா ஸ்ரீ ஸ்ரீ ஈவே ராமசாமி நாயக்கர் சன்னிதானத்தினுடைய மகா பெரியவா veeramani நடத்தக்கூடிய ஒரு மடம் தான் அது.
ம்.
பேசுகிறேன், திராவிட சனாதனம்னு ஒன்று இருக்குது.
ம்.
இந்த திராவிட சனாதனம் குறிப்பாக பட்டியலின மக்களுக்கு மிக பெரும் துரோகத்தை செய்துக்கிட்டு இருக்குது. பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு மிக பெரும் துரோகத்தை செய்துட்டு இருக்குது. ஒரு கோடி பேருக்கு இந்த மணல் மாஃபியா கும்பல் இருக்குல்ல, இரவோட இரவா அதையும் சுரண்டி ஏழு பணத்தையும் சேர்த்து எடுத்து போயிட்டு இருக்கிறான்.
ம்.
மக்கள் போராடுறாங்க. யாராவது ஒரு கருஞ்சட்டை, ஒரு பெரியாரிஸ்ட், ஒரு ராமசாமி நாயக்கரிஸ்ட் ஒருத்தர் வந்து பேசுனாங்களா?
ஒருத்தர் கூட பேசலையே.
ஒருத்தர் கூட பேசவே இல்லையே.
ஆ.
இதுக்கு நீ போராட்டம் பண்ணியிருக்கலாம்ல, அரசுக்கு தெரியும்.
இதுக்கெல்லாம் தான் இவங்க வெக்கப்படணும்.
அரசு அதுதான் சொன்னோன்னா, இவங்க ஃபோர் டுவெண்ட்டி ஃபோர்ஜரி சீட்டிங்கு நேர்மை கிடையாது.
ம்.
நீங்கள் என்ன பண்ணுறீங்க? கோபி நாயனாரை நாலாந்தரமாக எடுத்து வீசுறீங்க நீங்கள், புரியுதுல்ல?
ம். தனிப்பட்ட தாக்குதல் நடத்துறாங்க.
அதெல்லாம் பார்த்தாரு. இப்படிப்பட்ட கீழ்த்தரமானவர்களுடைய உங்களுடைய அந்த பேரை சொல்லிட்டு கொடுக்குற சிலை எனக்கு எதுக்கு இருந்தால் தூக்கி போடணும்னு போட்டார்.
Netrikann திறப்பினும் குற்றம் குற்றமே.
Netrikann வலையொலி உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் உரையாடலுக்காக நம்முடன் இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர், ஊடகவியலாளர் அன்பு அண்ணன் ekalaivan அவர்கள். வாருங்கள், அவருடன் பேசலாம். அண்ணே வணக்கம்.
வணக்கம் மகிழன். வணக்கம்.
நடப்பதையெல்லாம் நீங்களும் பார்த்துக்கிட்டு தான் இருப்பீங்க. புகழ்பெற்ற திரைப்பட இயக்குனர் gopi_nainar அவர்கள் கடந்த ஒரு வாரமாக கும்மிடிப்பூண்டியில் இருக்கின்ற கரடிப்புத்தூர் அப்படிங்கிற பகுதியில் வசிக்கின்ற தலித் மக்களுக்காக குடிமனை கேட்டு போராடிக்கிட்டு இருக்கிறாரு. அதே நேரத்துல அந்த மக்கள் வசிக்கின்ற பகுதியில மண் குவாரி அமைப்பதையும் எதிர்த்து போராடிக்கிட்டு இருக்கிறாரு. இது தொடர்பா அவர் மேல வழக்குகளும் பதிவு செய்யப்பட்டிருக்கு. இதுக்காக அவர்கிட்ட ஒரு பேட்டியும் எடுக்கப்பட்டுச்சு. அப்ப அவர் பேசும்போது என்ன சொல்லிட்டாரு அப்படின்னா, இங்க வந்து ஆரிய இந்துத்துவ சனாதனத்தை விட மிக பயங்கரமான கொடுமையான சனாதனமா திராவிட சனாதனம் இருக்கு. தலித் மக்களுக்காக நாங்க தான் இருக்கிறோம், நாங்க தான் போராடுறோம் அப்படின்னு சொல்லிக்கிற திராவிட இயக்கத்தை சேர்ந்தவர்களோ, குறிப்பாக mathivathani போன்றவர்களோ இதுவரைக்கும் இது தொடர்பா பேசியிருக்கிறாங்களா? அவங்க என்னைக்குமே இந்த அரசை பாதுகாக்கிறத தான் முழு நேர வேலையா செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு கருத்தை சொல்றாரு. இதன் பிறகு அவர் மேல தனிப்பட்ட முறையில பல தாக்குதல்கள் எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. இதையெல்லாம் நீங்க பாத்துக்கிட்டு தான் இருக்கிறீங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஒன்றுமே நினைக்கல. இதுதான் திராவிடம் நான் சொல்ல வரேன். இதுதான் திராவிடத்தினுடைய புத்தின்ற, இதான் இவங்க கேவலமான பிறப்பு அப்படின்னு சொல்ல வரேன்.
ம். ம்.
ஒரு விஷயத்தை எக்ஸ்போஸ் பண்ணியிருக்கிறாங்க, வெளிப்படுத்தியிருக்காங்க இந்த சமூகத்துக்கு.
ஈ ராமசாமி நாயக்கர் எதற்காக இந்த அந்த அமைப்பை தொடங்கினாரோ அது என்ன நோக்கமோ அதில் உறுதியாக இருக்கிறார்கள் இவர்கள். இந்த திராவிடர்களுடைய ஆட்சியை காப்பாற்றுவதற்காக பக்கபலமாக இருக்கிறது மட்டுமே தான் ஒரே வேலையை ஒழிய அது மட்டும்தான் நோக்கம்.
அது மட்டும் தான் நோக்கமா?
மீதியால் அதனால் நீ ஒரு உரிமையும் போட வேணாம்.
ஒடுக்கப்பட்ட மக்களின் உரிமைக்காக போராடுறது?
நீ இது வரைக்கும் என்ன போராடிக்க சொல்லு, என்ன போராடிக்கீங்க நீங்கள்?
ம். ம். ம்.
இந்த கதையெல்லாம் இங்கே பேசக்கூடாது, முழுசும் பேச விட்டுருக்க இல்லை மகிழன், உனக்கு எனக்கு சண்டை வந்துடும்.
சரி, சரி, சரி.
போராடுனதெல்லாம் இருக்கட்டும், பட்டியல் இந்த இந்த எழுபது ஆண்டு காலத்தில் வந்து என்ன மாதிரியான உங்க லட்சணம் இருக்குன்னு எல்லாம் பார்த்துட்டே இருக்கிறோம். gopi_nainar பற்றி முதல்ல சொல்லிடுறேன். விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இருக்கிறப்ப அந்த கட்சிக்கே கட்டுப்படாதவர்.
ம்.
குறிப்பாக தாழ்த்தப்பட்ட மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள்னு சொல்கிறாங்களே, அதுக்கு மட்டும் இல்லை, விளிம்பு நிலை மக்களுக்காகவே குரல் கொடுக்கக்கூடிய ஒரு முற்போக்குவாதி. அவர் தெளிவான ஒரு மார்க்சியத்தை முடிச்சு படிச்சிருக்கிறவர், அம்பேத்கரிசத்தை உள்வாங்கினவர். பெரியாருடைய கருத்துக்களில் வந்து சில விஷயங்களில் வந்து முரண்பட்டது, மீதி எதுவாக இருந்தாலும் அது ஏற்புடையது தானே. எங்களை போன்றவர்கள்ட்ட அவர்கிட்ட பழகிறப்ப பெரியாரெலாம் விமர்சிக்காதீங்கன்னே சண்டைக்கு வருவார். இன்னைக்கு நேற்று தான் உங்களுக்கு பழக்கம். அவர் இந்த அறம் படம் எடுக்கிறதுக்கு முந்தின காலத்திலிருந்தே பழக்கம்.
ம்.
ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சில் வந்து மக்கள் முன்னால் நிகழ்ச்சி தஞ்சியில் நடத்திட்டு இருக்கும்போது திருவள்ளூர் இருக்கக்கூடிய தம்பி தேவேந்திரன் பத்திரிகையாளர் தான் கோபி நயினாரை இப்படி ஒருத்தர் இருக்கிறாரு அறிமுகப்படுத்துகிறோம் நம்ம நிகழ்ச்சிக்குள்ளார கூப்பிடுறோம். அன்றைக்கே உட்காந்து அந்த நிகழ்ச்சியில் அப்படி தான் வெடிச்சார். நாங்களாடா கேட்டோம் உங்களுக்கு மனு போட்டு என் பக்கத்தில் என் வீட்டு வாசலில் என் தெருவுக்குள்ளார வந்து நீ டாஸ்மார்க் வைக்கணும், இல்லைன்னா செத்து கூட நாங்கள் மனு கொடுத்த மாட்டோம் உங்ககிட்ட, ஒன்றுமே கொடுக்கல, நீ மனு கொண்டு வந்து வைக்கிற, நான் மனு கொடுத்துக்கிறேன் பள்ளிக்கூடம் வேணும்னு, நான் மனு கொடுத்துருக்கேன் ரோடு வேணும், நான் மனு கொடுத்துருக்குறேன் என் கடைக்கு ரேஷன் வேணும் என் ஊருக்குன்னு, ஒன்று ஒன்றுக்கும் கண்டுக்காம பத்து கிலோமீட்டர் நடக்க வைக்கிறேன், அஞ்சு கிலோமீட்டர் நடக்க வைக்கிறேன், இன்னொரு ஊரில் போய் ரேஷன் வாங்க வைக்கிறேன், இங்கே வந்து இப்படி பண்ணுற இப்படி பண்ணுற, இதெல்லாம் விட்டு விட்டு கேட்காத மனு கொடுக்காத கோரிக்கை வைக்காத டாஸ்மார்க் எதுக்குடா என் தெருவில்னு வெடிச்சார்.
<laughs> ம்.
அன்னிலிருந்து அவர் அப்படித்தான் அவர். இதில் அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, அந்த ஊரில் நடக்கிற அந்த விஷயங்கள் வந்துட்டு முழுக்க முழுக்க இருக்கிற விஷயம் எப்படி நடந்திருக்குன்னு அவரே இது வரைக்கும் சொல்லியிருக்கிறார். வந்து ஒடுக்கப்பட்ட மக்களுடைய அவங்களுடைய வாழ்வாதார உரிமை பிரச்சனைக்காக பட்டா கேட்கறதுல என்ன இருக்குது சொல்லு?
தப்பு இல்ல.
யார் அப்ப முட்டிய இடம் அது?
அந்த மக்களுக்கு சொந்தமான இடம்.
மக்களுக்கான இடம், மக்களுக்கு தானே சொந்தம். நீ யார்? அரசுன்றது யாரு?
அரசுன்றது மக்களுக்கானது.
மக்களுக்காகவா, முதலாளிக்காகவா, இல்லை உங்கள் டாஸ்மாக் நிறுவனத்துக்காக மட்டுமா? நான் கேட்குறேன், சாராய முதலாளிகள் மட்டுமே வாழணும்னு நினைக்கிற நீ குடிச்சு செத்து போகிற மக்களை பற்றி இப்போ நினச்சிருக்கிறீங்களா?
மக்களுக்கானது. ம்.
அது போல தான் இந்த மக்கள் யாருன்னா யார்? வா மக்கள் தானே, வா மக்கள் தானே அவங்க, உனக்கு ஓட்டு போடக்கூடிய மக்கள் தானே.
கண்டிப்பா.
அந்த மக்கள் இருக்கிற இடத்துக்கு பட்டா கேட்கறது உனக்கு என்ன ஆயிடுச்சு?
ம்.
யாரே இல்லாமல் வடநாட்டில் இருக்கக்கூடிய ஒரு சிங்கு வந்துட்டு என்னுடைய நீலகிரிலையும் கோத்தகிரிலையும் கொடைக்கானலையும் இருபத்தி ரெண்டாயிரம் ஏக்கர் இருபதாயிரம் ஏக்கர்னு வச்சுக்கிறான்னு எப்படி வச்சுட்டு இருக்கிறான்? அவனுக்கு எப்படி நீ பட்டா போட்டு கொடுக்குற? அது செட்டில்மெண்ட் லேண்டு, அட்டவணை பட்டியல் பிரிவிற்காக பிரிட்டிஷ் காலத்தில் ஒதுக்கப்பட்ட லேண்டை நீ கொடுத்துருக்கிற பட்டியல் இருக்குது.
ம். ம்.
இன்ன வரைக்கும் மீட்டு கொடுக்க தெரியல. உச்ச நீதிமன்றம் உயர் நீதிமன்றத்தை தீர்ப்புகளை நீ வந்து மதிக்காமல் கீழே போட்டு வச்சுட்டு இருக்கிற.
ம்.
ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டில் இந்த உத்தரவு வருது, இந்த எல்லாத்தையும் கண்டுபிடிச்சி மீட்டு அந்த மக்கள்கிட்ட கொடுங்கன்னு. அந்த நிலத்தை மீட்டு கொடுத்தா வாங்கிட்டே அவன் பட்டை கேட்டு உட்காந்துட்டு இருக்கணும். சொல்லுங்க.
நிச்சயமா. பஞ்சமி நிலத்தை வந்து எங்க இருந்தோ வந்தா வடநாட்டுக்காரங்கிட்ட கொடுத்துருக்குறாங்க.
மீட்டு நீ அவங்கக்கிட்ட பிரித்து கொடுத்தீங்கன்னா கொடுத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் தொடர்ச்சியாக அருங்குணம் விநாயகன்றவர் நீதிமன்றத்துக்கு போகிறாரு, பல உத்தரவுகளை வாங்குறாரு.
ம்.
ஒரு கட்டத்தில் வெறுத்து போய் ரெண்டு பேர் பெஞ்சில் கேட்குறாரு, இந்த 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 தீர்ப்பெல்லாம் நான் குப்பையில் போட்டுட்டா சார் அப்படின்னு கேட்குறாரு.
ம்.
அதிர்ந்து போய் என்னன்னு கேட்குறாங்க அவங்க. இல்லை, இந்த மாதிரி வந்துட்டு பல உத்தரவு நீங்கள் கொடுத்துட்டீங்க எஜமா, எல்லாத்தையும் நடைமுறைப்படுத்தணும் நடைமுறைப்படுத்தணும், ஒன்று இந்த கவர்மெண்ட் மதிக்கலாம், அப்புறம் எதுக்கு இந்த உத்தரவு குப்பையில் போட்டலாம்னு அவங்க ரெண்டு பேரும் உட்காந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துட்டு கடுமையான ஒரு உத்தரவு, இன்னும் ஆறு மாத காலத்துக்குள்ளாக எல்லா மாவட்ட ஆட்சியர்கள்கிட்டையும் ஒரு உத்தரவு நீங்கள் உடனடியாக வாங்கி பஞ்சமி நிலம் எங்கெங்கே இருக்குது சொல்லிட்டு அதை மீட்டாக அவங்கக்கிட்ட திரும்ப ஒப்படைக்கணும், அந்த அந்த மக்கள்கிட்ட இல்லை அவங்க வாரிசுக்கிட்ட இல்லை அந்த மக்களை சார்ந்த வேற யாரும் நிலம் இல்லாதட்டு உத்தரவு.
ம்.
பதினஞ்சு பத்து வருஷம் ஆயிடுச்சு.
ம். அதாவது ஆறு மாசம்னு உத்தரவு சொல்லியே பத்து வருஷம் ஆயிருச்சு.
சரி, அதிமுக அது பாஜக அடிமை அரசு, சங்கி அரசு. நீ பெரியாருடைய நேரி வாரிசு இல்லை, குஞ்சு கோலை பிடிச்சின்னு வளர்ந்து வந்த பிள்ளைங்கள நீங்கள், நீ எப்படி இருந்திருக்கணும்?
ம். ம். ம்.
நாலு வருஷம் ஆகிப்போச்சு, நீ என்ன இது வரைக்கும் நடை நீ என்ன நடைமுறைப்படுத்திருக்க?
ஆமா. இது வரைக்கும் இந்த அரசும் அந்த நிலத்தை மீட்டு கொடுக்கலையா?
திரும்பி கூட பார்க்கல. அந்த கமிட்டி ஒன்று போட்டிருக்கு, நீதிமன்ற உத்தரவின் பேரில் அந்த உத்தரவை ஏற்று செல்வி ஜெயலலிதா போட்டாங்க அந்த கமிட்டியை.
ம். ம்.
போட்டுட்டு இன்ன வரைக்கும் கலெக்டர்ட்லாம் கேட்குறாங்க, சில பேர் கொடுத்துருக்காங்க தான், சில பேர் கொடுக்கல. இன்ன வரைக்கும் இழுத்துக்கிட்டு இருக்குது. இதை நடைமுறைப்படுத்தி இருந்தால் நீ பெரியாரை தூக்கிட்டு வரலாம். நீ பெருமாளை வச்சுக்கிட்டு அரசியல் பண்ணுறதுக்கு கூட லாகி இல்லாத ஆள் நீங்கள்.
ம். ம்.
பெரியாரை வந்து நீ அரசியல் வச்சுட்டு பண்ணுறீங்க.
இ- இ- இல்லண்ணே, எனக்கு ஒரே ஒரு கேள்வி.
ஆ
எனக்கு இந்த இடத்துல ஒரு டவுட்டா இருக்கு.
ம்
நாங்க தான் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எல்லாம் செஞ்சோம். நாங்க மட்டும் இல்லைன்னா அவங்க படிச்சிருக்க மாட்டாங்க, அவங்க நீதிபதி ஆயிருக்க மாட்டாங்க, கலெக்டர் ஆயிருக்க மாட்டாங்க. இது எல்லாமே பெரியாரும் திராவிட இயக்கமும் போட்ட பிச்சை அப்படின்னு இவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
அது இல்லை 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 தம்பி, இல்லை
அப்படிப்பட்டவங்க இல்ல, அது தப்பு தான், அதை நாம ஏத்துக்கல.
தப்புன்னு இல்லை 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 அது முட்டாள்களுடைய கருத்து, மூட நம்பிக்கைவாதிகளுடைய கருத்து.
சரி.
அதான் மூட நம்பிக்கை. நான் சொல்கிறேன்ல, நாங்கள் தான் இந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக செய்தன்றது ஒரு மூட நம்பிக்கை.
இல்லண்ணே, அவ்வளவு போராடிய இந்த இயக்கம், இந்த கட்சி இந்த மக்களுக்கு பஞ்சமி நிலத்தை மீட்டு கொடுக்கலையா?
ஆ
நம்புற மாதிரி இல்லையே.
அதை தான் சொல்ல அதை தான் சொல்ல வரேன். veeramani இருக்கிறார மகாஸ்ரீ, என்ன சொல்றது, மகாஸ்ரீ ஈவே ராமசாமி நாயக்கர் சன்னிதானத்தினுடைய முதன்மை குருக்களாக மகா பெரியவர் கி veeramani இருக்கிறார்ல, ஈவே ராமசாமியுடைய சொத்து எதுக்கு எதுக்கு கொடுத்தாரு?
ஆ. ம். ம். ம்.
எதுக்கு அந்த சொத்து வாங்கிட்ட கொடுத்தாங்க?
சமூக பணிக்காக கொடுத்தாரு.
என்ன சமூக பணிக்காக கொடுத்தாரு?
ஒடுக்கப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்த மக்களோட வாழ்க்கை முன்னேற்றத்துக்காக தொண்டு செய்யறதுக்கு கொடுத்தாரு.
நீ செய்யற என்ன தொழிலை செஞ்சிட்டு இருக்கிற?
புரியலங்கய்யா.
நீ என்ன தொழிலை செஞ்சுட்டு இருக்கிற?
அதை தானே செஞ்சுக்கிட்டு இருக்காரு.
வட்டி கடை வச்சு நடத்திட்டு இருக்கிற. என்ன செய்துட்டு இருக்கிற? நீ வட்டி கடை வச்சு நடத்திட்டு இருக்கிற. என்ன நீ வந்து செல்ஃப் நீ வந்து தனி கல்வி நிறுவனத்தை வியாபாரத்துக்காக வச்சுட்டு இருக்கிற. உனக்கு பேர் ஈவே ராய்ஸும், உனக்கு வந்து ஈவே ராமசாமி நாயக்கர் வேற, இதில் கருப்பு சட்டை வேற வச்சுன்னு இந்த பள்ளிகள் சின்ன சின்ன பிள்ளைங்கள்லாம் வச்சு மூளை செலவு பண்ணிட்டு periyar இல்லை என்றால் periyar இல்லை இந்த மாதிரி கதையெல்லாம் பேசாத.
ம்.
நீ பெரியாரை முதல்ல படிங்க. சகோதரி மதிவதனிக்கு சொல்கிறேன் நான், mathivathani போன்றவர்கள் அந்த பெரியாரிஸ்டெல்லாம் மூல செலவு பண்ணியிருக்காங்க. முதல்ல பெரியாரையும் படிங்க, அயோத்திதாசர் பண்டிதரை படிங்க, அம்பேத்கர் வரலாறை படிங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு வருஷம் எங்கே இருக்குது?
ம்.
முப்பத்தி மூணில் சுதந்திரத்துக்கு முன்னாடி அந்த காலகட்டத்திலே பூனா ஒப்பந்தம் பேச்சுவார்த்தைன்னு ஒன்று நடக்குது பிரிட்டிஷ்காரங்கிட்ட. அப்போ அம்பேத்கர் சொல்கிறது அப்போவே கொண்டு வந்து சட்டத்தில் நடைமுறைப்படுத்திட்டாங்க.
ம்.
ட்ரிபிள் இன்னு சொல்லுவாங்க, எலெக்ஷன், எம்ப்ளாய்மெண்ட், எஜுகேஷனல், மூணுக்கும் கல்வி, வேலைவாய்ப்பு, தேர்தல், மூணுலேயும் எங்களுக்கான இடஒதுக்கீடு வரணும்னு சொல்லிட்டுன்னு அப்போவே வந்துடுச்சு.
ம். தேர்தல். ம்.
நீ என்ன வந்து periyar periyar அப்போ எங்கே இருந்தார், என்ன செய்துட்டு இருந்தார்?
நீதி கட்சி ஆதரவாளரா இருந்தாரு.
நீதி கட்சி ஆதரவாக வந்துட்டு நீ வந்துட்டு சங்கிகளுக்கு அவங்க இப்போ நீதி கட்சி சொம்பு தூக்கம், அதுக்கு இவர் சொம்பு தூக்கிட்டு இருந்தவர் தானே இவர்.
ம்.
நீங்கள் என்ன பெரிய புரட்சியை பண்ணிட்டீங்க? அத்தனை மடமத்தனத்தையும் செஞ்சது தானே ஜஸ்டிஸ் பார்ட்டி.
ம். ம்.
எந்த உத்தரவு இங்கே வந்து அயோத்திதாச பண்டிதரும் ரெட்டமலை சீனிவாசன் போராடி இங்கே வந்து பிரிட்டிஷ் காலகட்டத்திலேயே இங்கே வந்து எல்லா இடத்துக்கும் எல்லாருக்கும் பொதுவாக போகலான்னு உத்தரவு வாங்கிட்டாரு.
ம்.
நாற்பத்தி ஏழு சுதந்திரம் கிடைச்சோன்னே இந்திய ஆசிய அரசியல் சாசன சட்டத்திலே அம்பேத்கர் கொண்டு வந்துட்டாரு.
ம்.
நீ என்ன அவங்களுக்கு இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்து, நீ என்ன கல்வியை கொடுத்தது, நீ என்ன எதை செய்து யாரை ஏமாத்திட்டு இருக்கிற இந்த மண்ணில் சொல்லு?
ம்.
காமராஜர் மாதிரி அரசுக்கு வந்துட்ட உடனே நீ வந்து பத்தாயிரம் பள்ளிகளுக்கு மேலே புதுசாக கொண்டு வந்து திறந்து அந்த மக்களை படிக்க வைக்கிறதுக்கு வேலையை செய்திருக்கீங்களா?
ம்.
பெரியாருடைய கொள்கையை periyar நான் போன்னு சொல்ல அவரை நான் திட்டலை, நல்ல மனுஷன், நல்லவராகவே இருக்கட்டும் நான் எல்லாம் சொல்ல பேசியிருக்கிறார். அவருக்கு அதிகாரம் இல்லை. அதிகாரம் அவர் பேரை சொல்லி வந்த நீங்கள் என்ன பண்ணாங்க? முழுக்க முழுக்க அயோக்கியத்தனம், ஃபோர் டுவெண்ட்டி, பித்தலாட்டம், ஏமாற்று வேலை, மோசடி, சீட்டிங் சீட்டிங்.
ம். இல்ல இப்படியெல்லாம் சொல்லலாமா? எதுவுமே பண்ணாம அவ- எப்படி அந்த மக்கள் வந்து ஆ.
என்ன பண்ண என்ன பண்ணன்னு சொல்லு, எந்த ஊரில் நீ என்னென்ன பண்ணியிருக்க? பட்டியலின மக்களுக்கு, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு இந்த பஞ்சமி நிலத்தை நீ மீட்டு கொடுத்துருந்தீங்கன்னா பட்டா கேட்டு அவங்க ஏன் போராடணும்? அதுக்கு ஏன் வந்து ஒருத்தர் மேலே நீங்கள் வழக்கு போடணும்? gopi_nainar பேரில் எதுக்கு வழக்கு போட்டீங்க?
ம். ம்.
பட்டா இந்த மண்ணில் இருக்கிற எல்லாருக்கும் பட்டா இருக்கணும். பட்டா இல்லாத ஒரு மனிதனை ஒரு மண் நில சொந்தமாக ஒரு பிடி ஒரு அடி மண் இல்லாதவனை வச்சுக்கிறது உனக்கு அவமானமா இல்லையா?
நிச்சயமா.
உன் ஈவேரசத்துக்கு அவமானமா இல்லையா? அசிங்கமா இல்லையா? அப்புறம் எதுக்கு அந்த ஈவேராவை வச்சுட்டு இருக்கிறீங்க?
ம்.
அவர் அப்படியே சொன்னாரா? அந்த மக்களுக்காக பாடுபடுவோன்னு முதன்மையான வேலைன்னு சொன்னார்ல. காந்தி சொன்னதுடைய இன்னொரு உருவமாக தான் அவர் சொல்கிறாரு. காந்தியாவது சில வேலைகளை செய்து முடிச்சு அவர்களுக்கு அன்னைக்கு இருந்த பார்ப்பன தலைமைகள் செல்வந்தர்கள் அதில் கூப்பிட்டு சேர்ந்து நீங்கள் இந்த வேலையெல்லாம் செய்தணும்னு லட்சுமண ஐயர்னு ஒருத்தர் நான் போட்டிருந்தேன், பிராமின். அவர் வந்து பள்ளிக்கூடம் சொந்த சொத்தை விற்று இடத்த அந்த ஊருக்கு தன்னுடைய இடத்த எல்லாம் கொடுத்து வாழ்ந்தா அப்படி வாழ்ந்திருக்கணும் மனிதன். ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு இன்றைக்கி அங்கேருந்து வந்த ஐஏஎஸ் இருக்கிறாங்க, ஐபிஎஸ் இருக்காங்க அந்த பள்ளிக்கூடத்தில் இன்றைக்கும் இருக்குது, இன்றைக்கும் நடந்துக்கிட்டு இருக்குது.
ம்.
அதுக்காக தன்னுடைய சொத்தெல்லாம் இழந்து செய்திருக்கிறார். நீங்கள் என்ன செய்தீங்களா? periyar எங்கன்னா அந்த மாதிரி கட்டி பள்ளிக்கூடத்தை படிக்க வச்சிருக்கிறாரா?
இல்ல, அவரு தான் நிறைய கல்லூரி கட்டி இருக்கிறாங்க, நிறைய பேர் படிக்கிறாங்களே.
எங்கே எங்கே கட்டுனீங்க? எங்கே கட்டுனீங்க?
ஆ.
அரசு அரசு வந்திருக்கீங்க, நீங்கள் எல்லாமே வியாபாரம் பண்ணுறதுன்னு பள்ளிக்கூடத்தை கட்டிடம் எல்லாம் பிரைவேட்லாம் தொடங்கிட்டீங்க. பெரியாரால் தான் இவ்வளோ வளர்ச்சின்றது முட்டாள்தனம்னு நான் சொல்ல வரேன்.
ம்.
அந்த வளர்ச்சி சாமானியன் எல்லாரும் ஒன்றா படிக்கணுன்ற மாதிரி இருக்குதா?
ம்.
காசு இருக்கிறோம் அந்த பள்ளிக்கூடம், அது periyar சொன்னாரா?
ம்.
காசு இல்லாதவங்க கவர்மெண்ட் பள்ளிக்கூடம் periyar சொன்னாரா? சொன்னாரா சொல்லுங்க. அப்புறம் இது ப கல்லூரிகள் வந்துருச்சுனாக்கா அது அது வந்து அறிவு வளர்ச்சியா?
இல்ல.
காசு கொடுத்து நான் கடன் வாங்கி படிச்சுட்டு இருக்கிறேன், புரியுதுல்ல உங்களுக்கு?
புரியுது.
அப்புறம் இது வந்து periyar சொன்னாரா உங்களுக்கு இப்படிலாம் பள்ளிக்கூடம் நடத்துங்கன்னு?
இல்ல.
என்ன நீ படிக்க வச்ச, இது வா பேசுன்றமே, புரியுதுல்ல உங்களுக்கு?
ம் ம் ம்
அதுதான் சொன்னேன், ஃபோர் டுவெண்ட்டி சீட்டிங்கு திருட்டுத்தனம் அவ்வளவும் சேர்ந்தது. சிரிக்காதீங்க, வேதனையாக சொல்கிறேன் தம்பி. நான் அவங்கள திட்டணும், அவங்கள பேசணும், மோசமாக விமர்சிக்கணுன்றெல்லாம் இல்லை.
ம்
நான் கேட்குற ஒரே கேள்வி, gopi_nainar சொன்னதில் என்ன தவறு?
ம்
உங்கள் நீங்கள் இந்த தீகாயஸ்திகள் என்ன பண்ணணும்? இப்படியான விஷயங்களுக்கு தான் நீ போராடணும். அதுக்கு தான் periyar பல பல நூறு கோடி சொத்தை உங்ககிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டு போயிருக்கிறாரு. அதன் பேரில் மடம் வச்சுக்கிட்டு நடத்துறீங்கல்ல, periyar திடல் இல்லை, அது மடம், அது அது ஒரு சன்னிதானம். அது ஈவே ராமசாமி மகா ஸ்ரீ ஸ்ரீ ஈவே ராமசாமி நாயக்கர் சன்னிதானத்தினுடைய மகா பெரியவா veeramani நடத்தக்கூடிய ஒரு மடம் தான் அது.
ம்
இல்லை, அது வந்து ஒரு சமூக சேவை, சமூக நீதிக்கானது அப்படின்னு நீங்கள் சொல்லியிருந்தீங்கன்னா லட்சக்கணக்கான பள்ளிக்கூடங்கள் நீ திறந்திருக்கணும்.
ம்
ஒடுக்கப்பட்ட மக்கள் மத்தியில் எல்லாமே நீங்கள் செய்திருக்கணும். நீ எதுவுமே செய்ய வேணாம். அந்த அரசு ஒரே ஒரு போராட்டம் இல்லை, ஒரே ஒரு எதிர்ப்பு, ஒரே ஒரு கேள்வி. மிஸ்டர் ஸ்டாலின், ஏடிஎம்கே அரசு அது வந்து சங்கி அரசு. நீங்கள் இந்த மாதிரி பெரியாருடைய வாரிசு நீங்கள் தான் திராவிடியன் மாடல்ஸ்ன்னு சொல்கிறீங்களே, நீங்கள் பிழைக்கிறது மட்டும்தான் திராவிடியன் மாடல்ஸா?
ம்
எனக்கு ஒரு அடி இடம் இருக்கக்கூடாதா? செத்து போனவனுக்கு வந்து ஏக்கர் கணத்தில் வந்து நீ பீச் ஓரத்தில் வந்து கட்டி மக்களுடைய வரி பணத்தில் நூறு கோடியை நீ அங்கே கொட்டி எங்கள் பேனாவும் நடுறதுக்கு வேறு எக்ஸ்ட்ரா செலவு பண்ணிக்கின்னு எனக்கு ஒரு இருக்கிறதுக்கு ஒரு அடி இடம் கொடுக்குறதுக்கு துப்பில் உனக்கு உனக்கு எதுக்கு நூறு ஏக்கர்? கேள்வி கேட்டேன்னா உனக்கு எதுக்கு மூணு ஏக்கர் ரெண்டு ஏக்கர் எதுக்கு உனக்கு? கேள்வி வருதா இல்லையா?
நிச்சயமா நிச்சயமா. அது மட்டும் இல்லாம கட்டுற ம் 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 இல்லைங்கய்யா, அது மட்டும் இல்லாம கட்டுற எல்லா புதிய கட்டிடங்களுக்கும் அவங்களுடைய அப்பா பேரை வைக்கிறாரு.
என்ன உங்க அப்பா என்ன சாதிச்சுட்டு போயிட்டாரா? ஆ
நீங்க கேட்ட மாதிரி செய்யுங்க, வேணான்னு சொல்லல. ஆனா அதே நேரத்துல இங்கே வந்து ஒரு அடி நிலம் கூட சொந்தமா இல்லாம எத்தனையோ லட்சக்கணக்கான ஒடுக்கப்பட்ட ஆதி தமிழர்கள் இருக்கிறாங்க. அவங்களுக்காக ஆஹ் இந்த பஞ்சமி நிலத்தை மீட்டு கொடுக்கவே இல்லை.
இல்லை தம்பி, நான் ஆதி தமிழர்னு கூட நான் சொல்ல வரல.
சரி.
இப்போ அருங்குண விநாயகன்றவர் அவர் தான் இந்த பஞ்சமி நிலத்துக்கான முழு போராளியாக இருந்து நிறைய தகவல் வச்சுட்டு அவர் என்ன தெரியுமா சொன்னார்? டேய், எங்கள் நிலம் கூட இல்லைடா, நாங்களாவது இப்படியே தான் இருந்து பழக்கப்பட்டுட்டோம், விட்டுரு, நீங்கள்லாம் வாண்ட பரம்பரை இந்த பரம்பரைன்னு சொல்லி உன் நிலமும் தான்டா இல்லாமல் இருக்குது, உங்களுக்கு நிலம் கொடுத்துருக்கு கவர்மெண்ட்டு, அதுவும் இன்னைக்கு இல்லை, அதுக்கு சேர்ந்து நான் போராடிட்டு இருக்கிறேன்றாரு.
<laughs> ம்
நிலமற்ற எல்லா ஏழைகளுக்கும் நீ ரெண்டு ஏக்கர் பிரித்து கொடு.
ஓ
எப்படி ஒரு தனி மனிதனுக்கு நீ இடத்த கொடுக்குற?
ம்
gopi_nainar வைக்கக்கூடிய அந்த விஷயம் அதுதான், அவருடைய நோக்கம் எல்லாம் அதுதான். ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக அந்த பகுதியில் இருக்கக்கூடிய இடத்த நீ அவன் பஞ்சம நிலத்தை மீட்டு கொடுத்து அவனுக்கு கொடுத்துருந்தீங்கன்னா ரெண்டு ஏக்கரில் உட்காந்துருப்பான். சும்மா ஒரு ஒரு முந்நூறுக்கு முந்நூறு அடி நானூறு அடிக்கு பட்டா கேட்டு குடிக்க குடியிருக்கிற வீட்டுக்கு பட்டா கேட்டுட்டு இருக்கிறப்ப நீ வந்து பொய் வழக்கு போட்டு பண்ணுற, நீ அந்த பக்கத்தில் மண் அள்ளுறதுக்கு வழியை சேர்னா வந்து நோண்டி நோண்டி எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கிற அயோக்கியத்தனமாக இல்லையா அதெல்லாம்?
ம்
இதுக்கு பேர் periyar இப்படிலாம் செய்ய சொன்னாரா?
ம்
அப்ப இதெல்லாம் பேசணும், பெரியாரிசம்னா இதெல்லாம் பேசணும், இந்த மக்களுக்கு போய் நீங்க பேசணும்.
கரெக்ட், கரெக்டா சொன்னீங்க.
அதுக்கு தான் அவர் கேட்குறாரு, இதெல்லாம் நீங்க பேசுறீங்கன்னா இது வந்து ஒரு முதலாளித்துவமான ஒரு இது, இது வந்து ஒரு அதே சேம் நீங்க சொல்றீங்கல்ல, ஆரிய ஆரிய சனாதனம் சொல்றதை விட மோசம். இந்த வார்த்தையை எனக்கு தெரிஞ்சு முத முத ராவணாவில் நான் தான் பேசுறேன். திராவிட சனாதனம்னு ஒன்று இருக்குது.
ம்.
இந்த திராவிட சனாதனம் குறிப்பாக பட்டியலின மக்களுக்கு மிக பெரும் துரோகத்தை செய்துக்கிட்டு இருக்குது. பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு மிக பெரும் துரோகத்தை செய்துட்டு இருக்குது. ஒரு கோடி பேர் இருக்கக்கூடிய வன்னிய மக்கள், ஒன்றரை கோடி இருக்கக்கூடிய வன்னிய மக்கள், ஒரு கோடி மக்கள் இருக்கிற தாழ்த்தப்பட்ட மக்கள் சொல்லக்கூடிய பட்டியலின மக்கள், இவன் ஆளணுமா பதினஞ்சாயிரம் பேர் இருபத்தஞ்சாயிரம் பேர் இருக்கக்கூடிய நீங்க ஆளணுமான்ற கேள்வி இருக்கு. இதுவே இதுவே சமூக அநீதி இல்லை, இதுவே சமூக அநீதி இல்லை.
நிச்சயம். நிச்சயமா, நிச்சயமா.
அப்போ இதெல்லாம் பெரியாரிசம் பேசியிருக்கணுமா இல்லையா?
ம்.
பெரியாரிஸ்டுகள் இதை பிரச்சாரம் பண்ணியிருக்காங்க. அது என்ன திமுகவுக்கு முட்டு கொடுக்கறதுக்கு மட்டுமே உட்காந்து நீங்கள் பேசியிருந்தோம், அதுக்கு பேர் அதுக்கு பேர் அதான் அவர் கேட்குறாரு.
சரியா சரியா சொன்னீங்க. அதாவது ஆ, அதான் அதான் இவங்க வந்து ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக இதுவரைக்கும் களத்துல இறங்கி போராடினதே கிடையாது. மேடையில ஏறி பேசுறாங்க, அது ரொம்ப வசதியா இருக்கு இவங்களுக்கு. இவங்களோட முழு நேர வேலையே அதானே.
நானும் அதைத்தான் சொல்ல வரேன். ஈவே ராமசாமி நாயக்கர் பேசினாரை ஒழிய எதையுமே வந்து பெருசாக கிழிச்சி கட்டலைன்னு நான் சொல்ல நான் சொல்லலை நான் அதை தான் நான் சொல்கிறேன்.
களத்துல இறங்கி எதுவுமே அவரு செய்யல. ம்.
நான் அவரை வந்து குறைச்சி சொல்லலை. ஆனால் அதிகாரம் இருக்குது உங்ககிட்ட, பணமும் கொடுத்துட்டு போயிருக்கிறார்.
ம்.
நிற்கிற ஆயிரம் கோடிக்கு மேலே பல ஆயிரம் கோடிக்கு மேலே உங்ககிட்ட இருக்குது. உனக்கு ஒன்றும் குறைச்சல் செலவெல்லாம் கிடையாது. போய் பிரச்சாரம் பண்ணி இந்த அரசுக்கு எதிராக கேள்வி கேட்டு வாங்கி நீ செய்ய வேண்டியது மட்டும்தான் உன் வேலை.
நிச்சயமா.
நீ என்ன செய்திருக்கிற? periyar செய்யலை, அவரால் செய்ய முடியல, அதிகாரத்தில் இல்லை. periyar சொல்கிறத கேட்காத பிள்ளைங்களா நீங்கள்?
ம்.
நான் கேட்குறேன், ஸ்டாலின் அவர்களே, திராவிடியன் ஸ்டாக்குன்னு போட்டுக்கிறீங்க, periyar சிலையை எல்லாத்தையும் தூக்கிட்டு போகிறீங்க, புரியுதில்ல? periyar என்ன உங்களுக்கு விநாயகர் சிலையா எல்லாத்தையும் கொண்டு போய் கொடுத்துட்டு இருக்கிறதுக்கு? அறிவு பகுத்தறிவுன்னு சொன்னதான் நீங்கள் சொல்கிறீங்க. பகுத்தறிவு வாங்கிட்டு இருக்கணும் முதல்ல. இவன் நிலம் நம்மகிட்டே இருக்குது, புடுங்கணும் எல்லாம் நம்ம ஆட்களில் பாதி பேருக்கு மேலே இருக்கிறான். அவன் நிலத்துக்கு நம்ம அவனுக்கு திருப்பி கொடுத்துட்டு அவன் நிலத்துக்கு போராட மாட்டான்ல. எனக்கு பட்டா வேணும், எனக்கு குடியிருப்பு வேணும், குருவி கூடு மாதிரி கட்டி வச்சுட்டு அந்த ஒடுக்கப்பட்ட மக்கள், பட்டியலின மக்கள், உழைக்கும் மக்கள், இன்னும் பிற்படுத்தப்பட்ட மக்கள்லாம் அந்த மாதிரி குருவி கூடு மாதிரி இரநூறுக்கு இரநூறு அடியில் உலக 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 நிறுவனங்கள் சொல்லுது, சராசரி எழுநூறு அடி அவனுக்கு ஸ்கொயர் ஃபீட்டில் வீடு இருக்கணும்னு சொல்லிட்டுன்னு. நீ இரநூறு அடிக்குள்ளே வத்தி பெட்டு மாதிரி வச்சுட்டு ஒன்றும் இல்லாத உன் அப்பாவுக்கு இவ்வளோ பெரிய சமாதி எதுக்குன்னு கேட்குறேன்.
ம்.
கோபம் வருமா இல்லையா?
நிச்சயமா, நிச்சயமா.
இது இந்த கோபம் இன்னும் ஒரு நாளைக்கு மக்களை வந்து நீ காலங்காலமாக சாராயத்திலே மக்களை முழுகடிச்சிட்டு இருக்கலாம், நடிகைகள் காட்டி முழுகடிச்சிக்கிட்டு இருக்கலாம், இருக்கிறதே இருக்குது இந்த ஒத்து உதற கும்பல் இதை வச்சுக்கிட்டு இந்த இந்த ஊடகம் மூலம் மடமாற்றிட்டு போகலாம் நினைக்காதீங்க. உங்களுக்கு வந்துச்சு இல்லை, சுழலில் கண் எதிர்க்க நடந்ததில்ல, கழுத்தில் சுருக்கு போட்டு அந்த சிலையை தூக்கிட்டு போனான்ல, இவ்வளோ பெரிய உலகம் மிக பெரும் வியந்த லெனினோட சிலை கடைசி என்ன கதியாச்சு?
ம். ம். சோவியத் யூனியன்லயே உடைக்கப்பட்டுச்சு.
வா வா உனக்கு அந்த நாள் ரொம்ப தூரத்தில் இல்லை கண்ணா, உனக்கு அந்த நாள் ரொம்ப தூரத்தில் இல்லை.
ம்.
நான் அதை தான் சொல்ல வரேன்.
அதான் அதான். இப்ப இதே கேள்வியை தான் கோபி நயினாரும் கேட்டாரு.
ஆ
எங்களுக்காக வந்து இவங்க பேசல, இவங்களோட முழு நேர வேலை ஆளும் அரசை பாதுகாப்பதுல தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டாரு. இப்ப இவர் இந்த கேள்வியை கேட்டதுக்கு அவங்க என்ன பதில் சொல்லியிருக்கணும்? இல்ல அவர் தப்பா சொல்லிட்டாரு, நாங்க இந்தந்த இடத்துல எல்லாம் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காகவும் ஆதி தமிழர்களுக்காகவும் போராடி இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கணும். அதை விட்டுட்டு வழக்கம் போல அவர் யாருக்கிட்டயோ பிரைவேட்டா பேசின வாய்ஸ் ரெக்கார்டை கொண்டு வந்து போட்டு இவரோட லட்சணம் இதான் பாருங்க, இவர் இப்படிதான் பண்றாரு அப்படின்னு சொல்றாங்க.
சரி, இது என்ன உன் லட்சணம், என்ன லட்சணம் சொல்லு, உன் லட்சணம் என்ன லட்சணம் சொல்லு.
இல்லைன்னா கடைசி வரைக்கும் அவர் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லல.
இல்லை இல்லை, அது என்றைக்குமே இல்லை. காலங்காலமாக நிறைய பேர் வந்து கேட்டுட்டாங்க. திராவிடம் என்னைக்கும் யாருக்கும் பதில் சொன்னதில்லை. ஏன்னா இவங்க யோகி தான் அந்த மாதிரி.
ம்
இது பேர் எடுத்துக்கிட்டோன்னே இந்த பொம்மையை ஒன்று எடுத்துக்குவாங்க. periyar ஆ பெரியாரை நீங்கள் பேசலாமே, டே அதுக்கு தான் வர்றது. அதுக்கு தான் seeman தூக்கி போட்டு மெரிச்சார்.
ம்
காரணம் இதை எதுக்கடுத்த periyar ஆ periyar இந்த கதையெல்லாம் வேணாம், வா உட்காரு பேசு அப்படின்னு. அவர் கேட்ட இந்த கேள்வி என்ன? அந்த கேள்விக்கு யோக்கியமானவங்க கிட்ட பதில் இருந்துச்சா?
ம்
யாராவது ஒரு யோக்கியன்னு அதுக்கு பதில் சொல்லியிருக்கிறாங்க
இது அதுதான் சொல்றேன், இது வரைக்கும் அதுக்கு பதிலே சொல்லாம அவருடைய வாய்ஸ் ரெக்கார்டை போட்டு அவர் இப்படிதான் அப்படிங்கிறாங்க.
இல்லை? எத்தனை இல்லை அதுதான் தம்பி, எத்தனை பேர் இருக்காங்க இதுல?
புரியல.
எத்தனை பெரிய மனுஷன் இருக்காங்க இதுல?
நிறைய பேர் இருக்கிறாங்க.
யார் சும்மா பேரை சொல்லுங்களேன் நீங்க.
ஐயா veeramani யா இருக்கிறாரு, கொளத்தூர்மணி இருக்கிறாரு, கோவை ராமகிருஷ்ணன் இருக்கிறாரு, ஐயா களிப்பூங்குன்றன் இருக்கிறாரு, அதுங்க அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா mathivathani இருக்கிறாங்க, அருள்மொழி இருக்கிறாங்க, ஆஹ் எர்னஸ்டோ இருக்கிறாரு, அப்புறம் இன்னும் சில அல்லு சில்லு நிறைய பேர் இருக்கிறாங்க.
ஆ எல்லாத்துக்கும் மேலே எல்லாத்துக்கும் மேலே ஒரு சில்லு இருக்குது. subaveerapandian ஐயா இருக்கிறார், கரெக்ட் இருக்கிறாரு, பெரியவர் இருக்கிறார்.
ஆஹ் subaveerapandian இருக்கிறாரு, மறந்துட்டேன்.
நான் அப்படி சில்லுன்னு சொன்னதுக்கெல்லாம் தப்பாக நினைக்காதீங்க. அவர் சில்லுன்னு கோவம் வரும், அதுக்காக நான் சொன்னேன். நான் எங்கே போனீங்க? வாயில் என்ன வச்சுட்டு இருக்கிறீங்க?
ம் ம்
கொழுக்கட்டை வச்சுட்டு இருக்கிறீங்களா? யாராவது கேட்குற கேள்விக்கு இதுதான் பதில் அப்படின்னு சொல்றதுக்கு துப்பு இல்லாத நீங்கள் அப்புறம் பெரியாரை படின்னு ஊரெல்லாம் சொன்னீங்கன்னா அது மோசடியா இல்லையா? ஃபோர் டுவெண்ட்டியா இல்லையா?
நிச்சயமா நிச்சயமா.
அயோக்கியத்தனமா இல்லையா? ஏமாத்து வேலையா இல்லையா? மோசடியா இல்லையா? சொல்லுங்க, இதை சொல்லுங்க. நீங்கள் ஒருத்தர் கூட இன்ன வரைக்கும் அதுக்கு ஒரு பதிலை சொல்லாம
ம் எங்கடா எங்களுக்காக போராடினீங்கன்னு கேட்டா இங்கடா போராடணும் அப்படின்னு சொல்லாம நீங்க இப்படிப்பட்டவரு, உங்களோட யோக்கியம் தெரியாதா, நீங்க இப்படி எல்லாம் பேசியிருக்கிறீங்கன்னு தனிப்பட்ட உரையாடலை எடுத்து போடுறாங்க.
இல்லை இல்லை இதுதான் திராவிடம், இதுதான் திராவிடம்.
ம்
ஒவ்வொருத்தரும் இப்படி சொல்லி சொல்லி நல்ல வேளை அது வரைக்கும் சந்தோஷப்படுங்க.
ம்
gopi_nainar இந்த பொண்ணை கையை பிடிச்சி ஏமாற்றி விட்டுட்டாரு, நடிக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுக்குறதா சொல்லி அப்படி கொண்டு வந்து நிற்காத வரைக்கும் சந்தோஷப்படுங்க. இவங்க புத்தி அந்த மாதிரி, திராவிடர்கள் புத்தி அந்த மாதிரி.
ம்
இதெல்லாம் தெரிஞ்சு தான் நாங்கள்லாம் வெளியில் வந்து நிற்க விமர்சிக்க சொல்லிக்கிறோம். நீங்கள் சொன்னீங்க படி படித்தோம் periyar, படித்தோன்னே இந்த ஆள் இப்படியான்னு தெரிஞ்சு போச்சு.
ம்
நீங்கள் தான் வச்சுன்னு உருட்டிட்டு இருக்கிறீங்களா, அப்படி ஒன்றும் இல்லை அப்படின்னு நான் சொல்ல வரேன். ஆரிய சனாதனத்தை விட நூறு மடங்கு கொடியது.
ம்
கட்டு கட்டுவிரியம் பாம்பு விஷமும் நல்ல பாம்பு விஷமும் சேர்ந்தது இந்த திராவிடம்னு நான் சொல்கிறேன்.
ம் கோபி நயினாரும் வந்து இன்னைக்கு அதையே தான் சொல்லியிருக்கிறாரு.
ஆமாம். ம்
ஆரிய சனாதன பாசிசத்தை விட திராவிட பாசிசம் ரொம்ப கொடுமையா இருக்குது. நான் அவங்களை எதிர்த்து கேள்வி கேட்டேன் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக எனக்கு எதிரான பாசிச தாக்குதலை செஞ்சிருக்கிறாங்க. நான் வந்து கொல்லப்படலாம் அப்படிங்கிற வரைக்கும் கூட அவர் பேசியிருக்கிறாரு. இறுதியாக தனக்காக திராவிடர் கழகம் கொடுத்த periyar விருதை நான் வந்து திருப்பி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இதை எப்படி பாக்குறீங்க?
நான் ப பேசினேன் தம்பிக்கிட்ட பேசினேன், gopi_nainar தம்பிக்கிட்ட பேசும்போது என்ன நடந்ததுன்னு கேட்குறப்ப இதுதான் சொன்னேன். நீங்கள் சொன்ன இந்த விஷயத்தை சொல்லிட்டு இது எப்படி நான் அது நியாயமானது நான் சிரிச்சுட்டே சொன்னேன். இதுதான் நான் இப்போ ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருக்கிறப்ப என்ன நீங்கள் விமர்சனம் பண்ணீங்க, அவரெல்லாம் விமர்சிக்கக்கூடாது, இவங்களெல்லாம் விமர்சிக்கக்கூடாதுன்னு என்னை பல முறை எனக்கு அவருக்கும் வாக்குவாதம் வந்திருக்குது.
ம்
இன்னைக்கு பட்ட உடனே உனக்கு தெரியுதுல, இந்த அடி நாங்கள் ஏற்கனவே வாங்கியிருக்கிறோம், புரியுதுல உங்களுக்கு? நீ இவங்க எப்படிப்பட்ட மோசமான ஒரு மோசடி பேர் வழிகள் அப்படின்னு நளினி புத்தகம் வெளியில் வந்துச்சு. டாப் சீக்ரெட்டு ரவிச்சந்திரன் நினைக்கிறேன்.
ம். ம்.
periyar திடலேருந்து ஒரு ஃபோனு, periyar வட்டத்தை அங்கே உள்ள நூல் நிலையம் இருக்குல்ல, அவங்க வாசகர் வட்டத்தில் ஒரு நிகழ்ச்சி நிரல், இந்த புத்தகத்தை பற்றின ஒரு ரிவ்யூ நீங்கள் வந்து பேசணும் அப்படின்னு நான் சிரிச்சிட்டேன். என்ன தோழர் சிரிக்கிறீங்கன்னாரு அந்த பொறுப்பாளர். நான் அதை இன்றைக்கி அந்த தேதி டைமோட குறித்து வச்சுக்கிறேன், அந்த நம்பர் உள்பட. இல்லைன்னு மறுத்தாங்கனாக்கா அவங்க அந்த அவுட் கோயிங் எல்லாம் எடுத்துகிட்டு வரட்டும், அவங்கக்கிட்ட இருக்கும் அந்த பில்லுலாம். அப்போ வந்து சொல்கிறப்ப நான் சிரித்தேன், என்ன செய்யணும், இல்லை என்னை தெரிஞ்சு தான் என்னை கூப்பிட்றீங்களான்னு கேட்டேன். இல்லை இல்லை, இது வந்து தனி ஒரு அதிகாரம் மாதிரி, இது உங்க கூப்பிடுவாங்கன்னு. சரி நீங்கள் முடிவு பண்ணிவிட்டு சொல்லுங்கள், நான் அப்புறம் வந்து திரும்ப கேட்குறேன். இல்லை தொடர், நாங்கள் அதை நிகழ்ச்சியை ரத்து பண்ணிட்டோங்க. நீங்கள் எவ்வளோ கீழ்த்தரமான ஆளுகள்ன்றதுக்கு ஒரு விஷயத்துக்கு மாற்று கருத்துடையவன்ன்றதுக்காக மட்டுமேன்றதுக்காக நீங்கள் அந்த நிகழ்ச்சியை ரத்து பண்ணுற மாதிரியான புத்தி உங்ககிட்ட இருக்குதுல்ல.
ம்.
நான் இருந்தால் என்ன தெரியும் பண்ணோம், உன்னை உக்காரு, நீ பேசு, உங்ககிட்ட நான் விவாதம் பண்ணுறேன், சரி தவறு மக்கள்கிட்ட போய் சேரட்டும், தவறுன்னா மன்னிப்பு கேட்க. இதுதான் நேர்மை இருக்கிறவன் செய்யக்கூடாது. ஏன்னா உங்ககிட்ட நேர்மை கிடையாது. இதுரா நீங்கள் என்ன பண்ணுறீங்க, கோபி நாயனாரை நாலாந்தரமாக எடுத்து வீசுறீங்க நீங்கள், புரியுதுல்ல?
ம். தனிப்பட்ட தாக்குதல் நடத்துறாங்க.
அதெல்லாம் பார்த்தாரு. இப்படிப்பட்ட கீழ்த்தரமானவர்களுடைய உங்களுடைய அந்த பேரை சொல்லிட்டு கொடுக்குற சிலை எனக்கு எதுக்கு இருந்தால் தூக்கி போடணும்னு போட்டார். உண்மையில வரவேற்க வேண்டிய விஷயம், நான் வரவேற்கிறேன்.
ம். ம்.
தூக்கி மூஞ்சில வீசி எரிஞ்சிருக்கிறார் உன் periyar. உன் பெரியாருக்கு ஏற்பட்ட அவமானம் உங்களுக்கு இல்லை. அந்த அந்த மனுஷன் ஏதோ பேசினார், அவரால் முடிஞ்சது உழைச்சிட்டு போயிருக்கிறாரு, பேசியிருக்கிறாரு. அதுக்கு பிறகு அதிகாரத்துக்கு வந்து நீங்கள் சீட்டிங் பண்ணதை நீங்கள் அம்பலப்படுத்தியிருக்கிறார். இதான் உங்கள் ஒரிஜினல்ன்றார்.
நிச்சயமா, நிச்சயமா.
உங்களை வந்து நச்சந்தில் நிற்க வச்சுட்டாரு. நிற்க இது எவ்வளோ பெரிய அவமானம். நீ அவர் எங்கன்னா உட்காந்துட்டு எனக்கு என்ன விருது கொடுங்க ப்ளீஸ் ப்ளீஸ் மிஸ்டர் veeramani, எங்களுக்கு என்ன ஒரு விருது கொடுங்க, நான் அறம்ன்ற படத்தை எடுத்துட்டேன் கொடுத்து, எவன் ஒருத்தன் ஜெயிக்கிறானோ ஒன்று கூட்டு போய் ஒரு விருது கொடுத்துட்டு பெரியாரால் தான் இவர், இவர் இப்படியானவர்கள் தான் பெரியாரை உருவாக்கி, இப்படி நீங்கள் நீங்களாக ஒரு வசனம் எழுதி நீங்களே எழுதிக்குங்க, தீர்ப்ப மாதிரி எழுதுகிற மாதிரி எழுதிக்குங்க. வெற்றி பெற்றவனுக்குலாம் ஓடி உக்காந்துட்டு ஒரு சிலையை கொடுத்துட்டு ஃபோட்டோ எடுத்துட்டு விருது கொடுத்துட்டு நாங்கள் வச்சோன்ன விருது வாங்கினாங்கன்றதுக்காக உன்னை விமர்சிக்காமவே இருக்கணுமா சொல்லுங்கள்?
ம்.
உங்ககிட்ட விருது வாங்கிட்டோன்றதுக்காக உங்களை விமர்சிக்காம இவ்வளவு நடக்கிறது, இவ்வளவு விஷயம் நடக்குது. திண்டுக்கல் மாவட்டத்தில் ஒரு இடத்துல இத்தனைக்கும் அவங்க ஆதி ஆந்திரர், உங்கள் வகையறாவை சேர்ந்தவங்க தான் இருந்தாலும் நம்ம சகோதரர் யாராக இருந்தாலும் சரி, அவங்க உழைக்கும் விளிம்பு நிலை மக்கள். சுடுகாடு இல்லை அவங்களுக்கு. சுதந்திரம் வாங்கினது இந்த திராவிட அரசு வந்த பிறகும் கூட சுடுகாடு இல்லை.
ம்.
ஆனாலும் ஒரு ஒரு இடத்துல வந்து பதிச்சு வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க, பதிச்சுட்டே இருக்கிறாங்க. இந்த மணல் மாஃபியா கும்பல் இருக்குல்ல, இரவோட இரவா அதையும் சுரண்டி ஏழு பணத்தையும் சேர்த்து எடுத்து போயிட்டு இருக்கிறான்.
ம்.
மக்கள் போராடுறாங்க. யாராவது ஒரு கருஞ்சட்டை, ஒரு பெரியாரிஸ்ட், ஒரு ராமசாமி நாயக்கரிஸ்ட் ஒருத்தர் வந்து பேசுனாங்களா?
ஒருத்தர் கூட பேசலையே.
ஒருத்தர் கூட பேசவே இல்லை.
ஆ.
இதுக்கு நீ போராட்டம் பண்ணியிருக்கலாம்ல, அரசுக்கு தெரியும்.
இதுக்கெல்லாம் தான் இவங்க வெக்கப்படணும்.
அரசு அதுதான் சொன்னோன்னா, இவங்க ஃபோர் டுவெண்ட்டி ஃபோர்ஜரி சீட்டிங்கு எல்லா விதமான இதுக்கும் தகுதியமான தகுதி வந்து துணிச்சலாகவே சொல்கிறேன்.
ம்.
நீங்கள் உச்சபட்சமாக வழக்கு போடுவீங்க ekalaivan பேரில், எல்லாரும் வேணா ஒரு பழி சொல்ல இந்த இப்போ gopi_nainar ஏற்ற ஆடியோ வீசின மாதிரி எதனா இதை தாண்டி நேர்மையாக நீ நீங்கள் மட்டும் ஒரே ஒரு முறை விமர்சி பதில் சொல்லிட்டீங்கன்னா நான் மொட்டை அடிச்சுக்கிறேன்.
ம்.
நிச்சயமாக ஒரே ஒரு முறை. இப்போ கூட பொது தளத்தில் வா, ரெண்டு பேரும் பேசுவோம்.
ம்.
உங்களுடைய நாலாந்தரம் புத்தின்னா கீழ்த்தரமாக விமர்சிக்கிறது
நாம ஒரு கேள்வி கேட்டா நேரடியா அதுக்கு பதிலே வராம சுத்தி சுத்தி எங்கெங்கேயோ போகுது.
வரவே வராது. அதான் periyar சொல்லி கொடுத்ததுன்னு நான் சொல்ல வரேன்றேன்.
ம்.
periyar அதை அவங்களுக்கு சொல்லி கொடுத்தாரு, அதுவா சொல்லி கொடுத்தாரு. நீங்கள் ஒரு அயோக்கியத்தனமான அரசுக்கு முட்டு கொடுத்துட்டு உட்காந்துட்டு இருக்கிறீங்க.
<chuckles>
ஒரு குடும்பம் மட்டுமே கோடி கோடியை சம்பாரிச்சிட்டு டாய்லெட் கழுவுறது இருக்குல்ல, அந்த டாய்லெட் கழுவுறதுக்கு கான்ட்ராக்டு மூன்று ரூபாய் சில்லறையில் இருந்தது, அறுபது ரூபாயாக மாற்றுறாங்க.
ம்.
ஐநூற்றி சில்லற ரூபா ஒரு ஒரு பாத்ரூம் அந்த பப்ளிக் டாய்லெட் போய் தண்ணி ஊற்றி கழுவிட்டு வந்துடுவாங்க.
ஆமா.
ஐநூறுரூவாய்க்கு மேலே சில்லறையை போட்டு அதில் கிட்டத்தட்ட ஆயிரம் கோடி ஊழல். இது இந்த இந்த இத்தனை ஆளுங்கள் கேட்கணும், இதெல்லாம் யார் வீட்டு பணம்? இதெல்லாம் மக்களுடைய வரி பணம். நானும் நீனும் அதில் இருக்கிறோம், எல்லாருக்குமே இது பொறுப்பாக இருக்குது. நீ மட்டும் இப்படி அதிகபட்சமாக போட்டு ஊழல் பண்ணி முறைகேடு பண்ணுறியப்பான்னு கேட்டு இருக்கணுமா இல்லையா? அவங்கெல்லாம் கேட்டிருக்கணுமா இல்லையா?
நிச்சயமா.
அறப்போர் இயக்கம் இதே போல தான் இந்த சிவில் சப்ளைலேருந்து பொருளெல்லாம் ஏற்றி போய் ஒரு ஒரு ஊராக கொடுக்கறதுக்கு நெல் மூட்டை இறத்துறது இறக்குறது எல்லாத்துக்கும் சேர்ந்து கான்ட்ராக்டு, அதுலேயும் ஆயிரம் கோடி லம்பா அடிச்சிருக்கிறீங்க. நீ சட்ட அதை அதிகாரப்பூர்வமாகவே எடுத்து போட்டு அம்பலப்படுத்திருக்காங்க. யாராவது பேசியிருக்கணுமா இத்தனை பேர்?
எதுக்குமே வாயை திறக்கல.
periyar இதுக்கெல்லாம் இல்லை இல்லை
இவங்க இவங்க என்னைக்குமே ஊழல் தொடர்பான குற்றச்சாட்டுக்கு வாயை திறந்து பேசவே மாட்டாங்க.
அதுக்கு தான் சொல்கிறது கால்நைக்கு பொழப்புன்றது.
ம்.
அப்புறம் சொன்னால் உங்களுக்கு கோவம் வந்துடுது. பிரிட்டிஷ்காரன் காலை நக்கின்னு தான் இருப்பேன்னு சொன்னார்.
ம்.
பிற்பாடு சொல்லு, ஏன்னா கால் சுத்தமாக இருக்கும், ஷூ சுத்தமாக இருக்கும், சாக்ஸு சுத்தமாக இருக்கும், அதெல்லாம் நக்கனாருன்றீங்க.
மதிவதனியே சொல்லியிருக்கிறாங்க. ம்.
நான் சொன்னால் உங்களுக்கு கோவம் வருது. அப்புறம் சுதந்திரக்கு வந்ததுலேருந்து யாராவது periyar ஏற்றிருக்கிறாரா?
ம்.
கால்நடிங்கி மக்களுக்காக போராடணும்லாம் கிடையாது, கிடையவே கிடையாது.
ம்.
உங்களுக்கு எதுக்குமே போராடுனதும் கிடையாது.
ம்.
ஒரு அறிக்கை ஒரு சலசலப்பு அதோட போயிடுச்சு.
ம்.
மொழிக்காக போராடினா அவன்லாம் இப்போ எண்ணெய் ஊற்றி கொளுத்து அப்படின்னு சொல்ல வேண்டியது. ஜெயிச்சுட்டு பிற்பாடு வந்து ஸ்டிக்கர் ஓட்ட வேண்டியது. இதே தான் அவருடைய வேலை.
ம்.
காமராஜரை ஏற்றாரா? யாராவது ஏற்று எதிர்த்த ஒரே ஒரு ஆள் யாருன்னா இந்த திமுக கோஷ்டி கண்ணீர் துளி பசங்கள்.
ம்.
கண்ணீர் துளி பசங்களை நம்பாத, நாடு நாசமாக போயிடும், குட்டிச்சோரா போயிடும்னு சொல்லிட்டே இருப்ப அப்படி தான் போயிட்டு இருக்குது.
கடைசியில அவங்களும் ஆட்சிக்கு வந்த பிறகு அவங்களையும் போய் ஆதரிக்க ஆரம்பிச்சுட்டாரு.
அவர்கிட்ட சரண்டர் அவரையும் ஏற்றுதில்லை, ஏன்னா அதிகாரத்துக்கு வந்துட்டாங்கல்ல.
ம்.
அதே போல் இந்த இருக்கிற இந்த திராவிட கோஷ்டிகள் அத்தனை பேரும் அதிகாரத்தில் இருக்கக்கூடிய கால் நக்கிகள் தான் அவங்க.
ம்.
நீ மக்களுக்காக எந்த பக்கத்தில் இல்லைன்னா ஏன் ஊருக்கு ரெண்டு மூணு பேர் அஞ்சு பேரை தாண்டி எவனுமே இல்லையா?
ம்.
உங்ககிட்ட இருக்கிறதுலாம் அடிக்கணும், உதைக்கணும், எப்படி பண்ணணும், இது இந்த இந்த மிரட்டலை தாண்டி உங்ககிட்ட என்ன இருக்கு? அதுவும் ஆளும் கட்சி அரசு அதிகாரத்தை பயன்படுத்திக்கிட்டு நீ தனியாக போயிட்டு ஒரு கூட்டத்தை போடுங்க.
ம்.
subaveerapandian, கொளத்தூர்மணி, veeramani எத்தனை பேர் வந்து உட்காந்துட்டு இருக்கிறான்னு பாருங்க.
புரியுது.
உங்களுக்கு திமுக சப்போர்ட்டுக்கு வரணும். அங்கேயும் அவங்க வந்தால் தான் அந்த கூட்டம் நிறையும்.
புரியுது இல்லை?
புரியுது.
உங்கள் லட்சணம் இருக்குது. இத்தனை கருஞ்சட்டைகள் ஒருத்தராவது கேள்வி கேட்டிருக்கீங்களா?
ம்.
இதில் நடக்கிற ஊழல் இப்படி நடந்துகிட்டு இருக்குது, இதெல்லாம் அனுமதிக்க முடியாது, periyar இதெல்லாம் செய்ய சொல்லலை, இது வந்து இந்த பெரியாரிசத்துக்கு எதிரானது, periyar பெயரை சொல்லி ஆட்சி நடத்தக்கூடிய நீங்கள் இதை செய்தால் நாங்கள் கண்டிப்பாக சொல்லியிருக்காங்க எங்கேயாவது?
இது வரைக்கும் அவங்க இது தொடர்பா பேசினதே கிடையாது.
அப்புறம் ஐயா நான் mathivathani விட்டுடுங்க, அது இப்போ வந்தது, அது துளுத்து வருது இப்போ தான் விடுங்க. இத்தனை மூத்த தலைவர்கள் இருக்கிறாங்கல்ல, யாராவது எப்பயாவது ஒரு அப்போ நீங்கள் வந்து periyar என்ன நோக்கத்துக்கு ஆரம்பித்தார்? தமிழன் அல்லாதவன் பிழைக்கணும், தமிழன் அல்லாதவன் பிழைச்சிட்டு இருக்கிறானா, அதுக்கு நீங்கள் விட்டு கொடுத்துட்டு இருக்கிறீங்களா?
கண்டிப்பா. ம்.
அது வேலை தான் நடந்துக்கிட்டு இருக்குன்ற.
இது மட்டும்தான் நடக்குது.
gopi_nainar மாதிரி ஆட்கள் வெளிச்சம் விட்டாங்கனாக்கா ஸ்பார்க் அப்படி வந்துட்டு உடனே வெளிச்சத்தில் தெரியுதில்ல, ஒன்று ரெண்டு அநீதிகள் வெளிச்சத்தில் விட்டாங்கன்னா உடனே அவனை போட்டு அடிக்க வேண்டியது, மன ரீதியாக தாக்குதலை ஏற்படுத்தி முடக்க வேண்டியது.
பல்வேறு கேள்விகளுக்கு ரொம்ப விரிவாகவே பதில் சொன்னீங்க. மிக்க மகிழ்ச்சி. நன்றி.
வணக்கம்.